தரவாட்டு வீட்டோட ஒரு ஹோம் டூர் போட்டுருந்தாங்களா, ரொம்ப சிம்பிளாகவே போட்டுடுறேன். ஏன்னா ஏற்கனவே நிறைய போட்டுட்டேன்னு நினைக்கிறேன், வீட்டை நிறைய பார்த்துருப்பீங்க, அதனால ரொம்ப சிம்பிளாகவே காட்டுறேன். இதான் சிட் அவுட். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லோரும் வந்து இது மேலே உட்காந்துட்டு தான் கதை அடிப்பாங்க. தேவையில்லாத திங்ஸ்லாம் இங்கே வச்சாச்சு. அது அப்படி அப்படியே கிடக்குது. பாப்பா வரா, இதையே தூக்கிக்கிட்டு அண்டாலும் உண்டாலும். இதுதான் பூச்சமூரி. இங்கே எந்த சேஞ்சஸும் இல்லை. உள்ளே வந்துட்டு சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நான் அதிகமாக எடுக்கல. ஆல்ரெடி நீங்கள் பார்த்தது. இந்த டேப் ரெக்கார்டை நேற்று வாங்கிட்டு வந்தது. இந்த டேபிள் தான் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கே வச்சு ஒர்க் பண்ணுற ப்ளேஸு. ஃபோட்டோஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. இது சென்னையில் இப்போ தீபாவளிக்கு வந்துருந்தாங்களா, அப்பா வாங்கினது, அதை இங்கே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இதை தூக்கணுன்னாவே சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். இதை தூக்க முடியல. இதில் ஒன்றும் இல்லைங்க, பச்சரிசி, அரிசி, கோதுமை இந்த மாதிரி ஐட்டம்ஸு ப்ரொவிஷன் வைக்கிற ஒரு பொட்டி இது. அவ்வளோதான். இது பழைய ஃபோட்டோஸ் அப்படியே இருக்கும். எங்கள் மச்சனை இப்போ மேலே இருக்காப்புல இவர் தான். இந்த ஃபோட்டோவில் இருக்கேன் பாருங்க, நானும் என் ஹஸ்பண்டும் நானும் எங்கள் நாத்தனாரோட என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ அது. My son. இது ஒல்லியாக நின்றுட்டுருக்காங்கல்ல, கெஸ் பண்ணிங்களா? எங்கள் நாலாவது மாமியார் இவங்க. இந்த ஃபோட்டோவில் எங்கள் சித்தி எட்டாவது படிக்கும் போது எடுத்த ஃபோட்டோவா, அது இன்னும் பத்திரமா இருக்காங்க. அது குட்டி பொண்ணாக பாவாடை சட்டை போட்டுட்டு உட்காந்துட்ருப்பாங்க. அக்கா தங்கச்சிங்க 4 பேரும் உட்காந்துட்ருக்காங்க அம்மா அம்மா கூட. இது வந்துட்டு இங்கே வாழை இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுருந்தாங்க பழுக்க, அதனால இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதை எடுத்து மாட்டணும். அந்த படிக்கட்டு மாதிரி இருக்கும், மாட்டலை மாட்டினா நல்லாயிருக்கும். இதுதான் எங்கள் பெட்ரூம்.
இப்போ சித்தி தான் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததுனால சித்தி ஹாலுக்கு போயிட்டாங்க. பாப்பாவும் நானும் இங்கே தான் இருக்கோம். ஆனால் சித்தி படுக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. நானும் பாப்பாவும் தான் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். எங்களோட சூட் கேஸு, என்னோடய ஹெட்செட்டு, தம்பியோட இது, பாப்பாவோட ட்ரம்ஸு. பாப்பா படுத்துட்டு இருந்தாங்க, அதனால் நான் வச்சுட்டு போனேன். அதான் இப்படி இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு தலைகாணி வைக்கணும் இல்லையா, அதனால். என்னோடய மேக்கப் ஸ்டாண்ட் பாருங்கள். இதை நான் சென்னைக்கு கொண்டு போகிறதுக்காக அன்றைக்கி வாங்கின லிக்விட். புதன்கிழமை காரங்க வருவாங்க. இதனால் ஸ்மெல்லு வீட்டு துடைக்க செம்மையாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு 130 ஒரு லிட்ரு. இது ஹோம்மேட் ப்ராடக்ட் இங்கே. ஸோ இங்கே மட்டும்தான் அது கிடைக்கிது. நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஒரு லிட்ரு வாங்கிட்டேன். ஒரு லைட்டு, ஒரு சின்ன டேபிள் ஃபேனு, அவ்வளோதான். பாப்பா இருக்கிறதுனால ஒரு குண்டு பல்ப் வச்சுருக்கோம். மற்றபடி இதை எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த ரூம் ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சித்தி வந்துட்டு யூஸ் பண்ணுறதுனால அவங்களோட ஹேண்ட்பேக்கு, ஸோ மோஸ்ட்லி அவங்களோட திங்ஸ் தான் இருக்கும் இங்கெல்லாம். அவ்வளோதான் எங்கள் ரூம்பு இதோடு முடியுது. இது பாப்பாவோடைய படுக்கிறதுக்கு போர்வை பாருங்கள். பையன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்கெல்லாம் போட்டிருக்காங்க. காரு அது இதுன்னு கிடக்கும் கீழே. அங்கே தான் ஹஸ்பண்டும் பையனும் படுக்கிறாங்க. அந்த ரூமுக்கு காட்டுறேன். ஆக்சுவலி இது கூட பார்த்தீங்கன்னா சித்தியோட ரூமு தான். சித்தி வந்துட்டு இங்கேயும் அவங்க தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஆனால் எந்த ரூமில் படுக்கிறாங்கன்னு தான் தெரியல, நாங்களும் கேட்கல. ஒன்று இதுவே குட்டியாக இருக்குது, அவ்வளோதாங்க ரூம்பு. ஆனால் இதுலேயும் 2 பீரோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஒன்று, இது 2. ஏன் ஹைட்டு கூட இல்லை இந்த பீரோ. நல்லா இருக்கு. என் ஹஸ்பண்டோட பர்ஃப்யூம் பாருங்கள். என் பையனோடது இதெல்லாம். இது ஒரு பெரிய பியூட்டி. எங்கள் பாப்பா போத்தில் வந்துட்டு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாப்பா போத் இங்கே தான் இருந்துச்சு. ஸோ அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் இது இங்கே விட்டுட்டு போனது. அது எந்த கோலத்தில் இருக்குது பாருங்கள். பாப்பா போட்டிருந்த ட்ரெஸ் இது.
എന്റെ ഫോണെടുക്കാനാ വന്നി. അന്നെ വിളിച്ചിട്ടുണ്ടേ ഇല്ലേ?
அது ரூம் ஸ்ப்ரே வச்சுருக்காங்க. அவங்க தான் இந்த ரூமில் பெருசாக ஒன்றும் இல்லை. தம்பியும் என் ஹஸ்பண்டும் படுக்கிறாங்க. சின்னதாக ஒரு விண்டோ அழகாக இருக்கும். மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபேனே போட தேவையில்ல, ரொம்ப குளிராக இருக்கும். இதுதான் இந்த ரூமு. அவரோட பேக்கு, ஹஸ்பண்டோட பேக்கு. இதுதான் அவங்களோட பெட்ரூம். அவ்வளோதான். இந்த ரூமோட டூரை நம்ம முடிச்சிருவோம்.
എല്ലാവരും വന്നിട്ട് തേങ്ങ
சித்தி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே.
പണിയില്ലേ? ഏറ്റവും പണി ഉണ്ടാക്കി സുമതി കൊണ്ടൊന്നും കാണാനില്ല.
இது வரைக்கும் நான் இங்கே இப்போ இந்த வாட்டி வந்ததுலேருந்து நான் மேலே போனதே கிடையாது, எப்படி இருக்கும்னு பார்த்ததும் கிடையாது.
പണി ഉണ്ടാവാറില്ല.
ஏன்னா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். அதனால்
ആ, ഞാൻ നമുക്ക് പണിണ്ടൊക്കെ തരാം.
இது ஏதாவது எடுக்கிறாங்களா ஃப்ரிட்ஜ்லேருந்து, அப்போ வைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கிறோம் இந்த ஸ்டெப்பு.
ഇതെന്തൊക്കെ കാട്ടി എവിടെ കണക്കാട്ടെ പാടുള്ളൂ. പിന്നെ അപ്പൊ അവിടെ സ്ഥലം ഉണ്ടാവില്ലേ?
எங்கள் சித்தி வந்துட்டு இந்த பால்வடி சொல்லுவாங்க இல்லையா, அங்கே டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ഇങ്ങനെ കടന്നു പണി കിട്ടുണ്ടാവും.
அங்கே கொடுத்த ட்ராஃபி தான் இது. அவங்க வந்துட்டு இப்போ தான் ரிட்டையர் ஆனாங்க. அது வரைக்கும் அவங்க நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
അത് നടന്നത് വയ്ക്കില്ല, ആളി വന്നില്ല. കൊട്ടയിൽ മണ്ണും രണ്ടാളും കൂടിയിട്ടല്ലേ? കൊട്ടയിൽ മണ്ണും നല്ല മുള്ളായി
ஆல்மோஸ்ட் கிச்சனை நீங்கள் ரெகுலராக பார்க்குறது. ஸோ சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. லன்ச் ஒர்க் போயிட்டு இருக்குது. சாப்பாடு வடித்து வச்சுருக்காங்க. இது பொன்னியாரி. இது தாங்க கொண்டு நம்ம வைப்போம் இல்லையா ப்ரொவிஷன் ஐட்டம்ஸ்லாம், அந்த மாதிரி ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறது தான் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அது சின்ன கிச்சன் இல்லையா, ஒரு அடுப்பு வைக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதனால் அங்கே எதுவுமே வைக்க முடியாது. மேலே ஒரு 4-5 டப்பா வைப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு ஸ்பேஸே அதுக்கு மேலே கிடையாது. அதனால் இங்கே வச்சுருப்பாங்க. டீ தூள் அது இதுன்னு, காஃபி தூள், பட்டாணி, சித்தி வந்துட்டு டீக்கு ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கெட்ஸு, புளி அது இதுன்னு கொஞ்சம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க இங்கே. எங்கேயும் அந்த மாதிரி ரெகுலர் யூசேஜ் போகிற ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். உப்புமாவுக்கு செய்கிற இது இருக்குது பாருங்க, கோதுமை ரவை. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ வீட்டில் வந்து சொம்பு இல்லை, சொம்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்ததுனால போய் வாங்கி போட்டேன். அது அலமாரிக்கு போயிடுச்சு. அது வந்ததுலேருந்து நானும் நோட்டீஸ் பண்ணேன், எங்கே சொம்பை காணோன்னுட்டு அதில் விட்டுட்டேன். பார்த்தா அது அலமாரியில் தூங்குது. எங்கே ஒரு பாத்ரூம் இருக்கும். அம்மம்மா இருந்தாங்களா, அம்மம்மாக்கு ஏஜ்டுன்றதுனால செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்தது. அவ்வளோதான். சீமனை விளக்கு பார்த்தீங்கன்னா 1க்கு 2 3 கிடக்கும். இது ரொம்ப பெரிய ஸ்டெப்பாக இருக்கு இல்லையா, அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த அடுப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சித்தி மட்டும்தான் இருக்காங்க. சித்திக்கு 2 பசங்க இருக்காங்க. அதில் ஒருத்தர் வீடு தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒரு வீடியோ நான் ஒரு போஸ்ட் பண்ணியிருப்பேன். இன்னொருத்தர் துபாயில் இருக்கார். இப்போ சித்தி மட்டும்தான் செப்பரேட்டாக அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க ஏஜ்டுன்றதுனால இந்த இவ்வளோ பெரிய ஸ்டெப்பை ஏறி இறங்கிலாம் சமையல் பண்ண முடியாது. ஒவ்வொரு ஐட்டமாக எடுத்துகிட்டு வந்தீங்க சமைக்க முடியாது இல்லையா. அதனால் இந்த பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே தான் அடுப்பு பற்ற வைப்போம், இங்கே தான் சாப்பாடு தண்ணி எல்லாமே இருந்துச்சு. இப்போ எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு முடியலன்றது ரீசனால்.
ஸோ இந்த இப்போ வந்துட்டு யாரும் இல்லைன்றதுனால தான் இந்த இடம் அவ்வளோ ஒர்க்கே பிளேஸே கிடையாது. சாமான் தேய்க்கிறதுக்கு மட்டும்தான் யூசேஜ் இருக்குது. இங்கே ஒரு குழாய் இருக்குது, இங்கே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமாக ஆள் நடமாட்டம் இல்லைங்க. பசங்கள்லாம் துபாய் போயிட்டாங்க, சித்தி மட்டும் தனியாக இருக்கிறதுனால அதிகமாக யூசேஜ் கிடையாது. துளசி மாடம் எப்பவுமே இங்கே ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு விளக்கு வைப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? தெரியுதுங்களா விளக்கு? ஈவினிங் டைமில் இங்கே திரியெல்லாம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு விளக்கு ஏற்றிடுவாங்க. மல்லிகைப்பூ செடி சீசன் வரலை, வந்துச்சுன்னா நிறைய மல்லிகைப்பூ வரும். இங்கே சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கொண்டை பூவெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த செடிங்கள்லாம் நிறையா இருக்கும். அதாவது இந்த துளசி மாடத்தை சுற்றி கொஞ்சம் செடிங்கள்லாம் அழகாக வச்சுருக்காங்க. அந்த ரெட் கலர் பூ நல்லா இருக்குங்களா? துளசி மாடம் காட்டியிருப்பேன். இது பழைய மாட்டுக்கொட்டான்னு சொல்லிட்டு பாருங்கள் என்னென்ன இருக்குது சொல்லிட்டு. இதுலலாம் சொல்லி இருக்கும் என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னுட்டு. ஆனால் இதை யாருக்கும் நான் திறந்து காமிச்சதே இருக்க மாட்டேன். இதான் ஃபஸ்ட் டைம் திறக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த சைடு நானும் வந்திருக்க மாட்டேன். இதெல்லாம் ஓலை வந்துட்டு எடுத்து வச்சுருக்காங்க, அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக சேஃபாக வச்சுருக்காங்க. தேங்காய் எப்போவுமே நம்ம எடுக்கிறது தானே, அந்த மட்டை அடுப்புக்கு தான், எல்லாமே அடுப்புக்காக தான். மழை இங்கே அதிகமாக பெய்யுன்றதுனால இதெல்லாம் வந்து சேஃபாக வச்சுருக்காங்க. சேம் தான் அதுவும். அது என்னென்னா எங்கள் மாமியார் வீட்டுது, இது வந்துட்டு எங்கள் சித்தி, இது மேமாவோடது, இது எங்கள் மாமியார் வீட்டுது. ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க செப்பரேட்டாக. அங்கே பாருங்கள் விறகெல்லாம் வச்சுருப்பாங்க. இது கேஷ் கொடுத்து வாங்குறது. இது வந்துட்டு 2000, 1000, 1800 இந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்குவாங்க. கேஷ் கொடுத்து வாங்கி வச்சுருக்காங்க எல்லாம். மாங்காய் மரம் ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இன்றைக்கி சித்தி மாங்காய் வந்து அறுத்துட்டு போயிட்டாங்க.
மேலே எங்கள் நம்ம மச்சனை இருப்பாங்க. இப்போ அவர் இல்லை, அதனால் அதிகமாக நாங்கள் மேலேயும் போகிறதில்ல. இது வரைக்கும் கிணறை நான் காமிக்கவே இல்லை. இப்போ பாருங்கள் கிணறு. இதனால் பெரிய கிணறு. ஏன்னா நல்ல பயம் இருக்கும்.
ഇതാണേ ആ മരം.
ആ ഇതിൽ വെള്ളം എവിടെ ഉണ്ടെന്ന് അറിയില്ല മേമ്മ എനിക്ക്.
അതെന്താ പറയുക, ഒരു മരം വന്നിട്ടുണ്ടായില്ലേ,
ആ മരം ചെടി കൊടി ഒരുപാടുണ്ടല്ലോ.
അത് എടുക്കണമെങ്കിലേ ഇത് പറയണത് വടി എടുത്തിട്ട്
ഓ അത് മേമ വേണ്ട.
അതെ, ഇതിങ്ങനെ പൊക്കിയെടുക്കണേ. എന്നാ അവിടെ വലിച്ചാൽ കിട്ടി.
ആ
ഇവിടെ എടുക്കണേ, ഒരു കയറ് കെട്ടിയിട്ട്. ഇത് ഞാൻ പൊട്ടിച്ചിട്ടതാണ്.
നന്ദേട്ടനുണ്ടല്ലോ. നന്ദേട്ടന് എന്താ പറയാത്ത?
ഒരു വടി എടുത്ത് വെക്കണം, കയറ് കെട്ടിയിട്ട്.
ആ കുറേ ചെടിയുണ്ടല്ലോ.
ഇതൊന്നും കിട്ടില്ല, ഇതൊക്കെ ഇറങ്ങിയെടുക്കണം. ഇതൊന്നും കിട്ടില്ല, ഇതൊക്കെ ഇറങ്ങിയെടുക്കണേ.
ആ
ഇത് നല്ല അത് അമച്ച വേനൽക്കാലത്ത് ഇറക്കിയിട്ടേക്കണേ.
I am very surprised. கிணறு வந்துட்டு ஒரு காடு போல இருக்கு. சித்தியும் பார்க்குறாங்க, நான் பார்க்கும்போது அவங்களும் பார்க்குறாங்க போல இருக்கு.
ഇതെടുക്കാനറിയില്ലേ, എടുക്കണത്.
ஆ ஆ എന്താ ഒരു സർപ്രൈസ്.
കയറുമ്പോഴേ തുണി ഒരു വടി കെട്ടും, എന്നാ പൊക്കിയാൽ കിട്ടും.
ആ ഉം. ആ നന്ദേട്ടനോട് പറയാം, അല്ലെങ്കിൽ പ്രജേട്ടൻ വരും, അവരോട് പറയാം മേമ, അവനെ ശരിയാക്കി കൊടുക്കും.
എന്നാ പിന്നെ അത് മുഴുവൻ കിട്ടില്ല. ഈ മരം കിട്ടും.
ആ
ഞാൻ വരുന്നതാണ്.
പപ്പായ, വാഴക്കന്ന്, തോപ്പ് ഇതെല്ലാം இருக்குது. கருவாட்டு செடி. நான் டெய்லி சமைக்கும் போது தான் வேலை பண்ணுவேன். என்ன பார்க்க போனால் எங்கள் கருவேப்பிலை கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அதை டெய்லி வந்துட்டு அப்படியே ரெண்டு ரெண்டு கிள்ளிட்டு ஓடி போயிடுவேன் சமைக்கிறதுக்கு. நிறைய இருக்குல்ல. இந்த வாட்டி போகும்போது கொஞ்சம் கொண்டு போகணுன்னு நினைக்கிறேன். கிடைக்குமா என்னன்னு தெரியல. இது வந்துட்டு பார்த்துருங்க, மிளகு நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மிளகு வந்து காய வைக்கிறோம் இல்லையா, அதுதான் மிளகு கொடி போட்டிருக்காங்க. தெரியுதுங்களா? மிளகு பச்சையாக இருக்குது. இதை காய வச்சு எடுத்தால் மிளகு நிறைய வந்திருக்கு இந்த வாட்டி. ஆனால் இப்போ விற்கிற விலைவாசிக்கு எவ்வளோ ஆகுதுல்ல. பரவாயில்ல, நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் கிடைக்கிது. இதுவும் இருக்குது, அங்கங்கே இருக்குது. எல்லார் வீட்லேயுமே இங்கே மிளகு போட்டு வச்சுருக்காங்க. தெரியுதுங்களா மிளகு?
இங்கே இவ்வளோ தான் இப்போ தான் ஏற்றிருக்காங்க கொடி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மிளகு கிடைக்குமான்னுட்டு. சித்திங்க கிட்ட கேட்டேன், no sales only use for home அப்படின்ட்டாங்க. ஸோ சேல்ஸுக்கெல்லாம் இல்லைங்களா, அவங்களுக்கே பத்தாதான். இங்கே எல்லாமே குறுக்கு மிளகுலாம் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க தான். ஸோ சேல்ஸுக்கெலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே கூட பாருங்கள், கிராமத்தில் இதுதான் பெனிஃபிட். நிறைய விஷயங்கள் நமக்கு கையிலே கிடைக்கும். மிளகெல்லாம் இப்படிலாம் இதெல்லாம் எங்கள் சித்தி வீட்டுது. நிறைய காய்ச்சி இருக்குது, குத்து குத்தாக இருக்குது. எல்லாம் முத்திருச்சு. என்னென்னா அறுத்தரலாம் போல இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 1 வீக் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அறுத்துருவாங்க. அறுத்து வெயில காய வச்சு அது ஒரு வாரம் நல்லா காய வைப்பாங்க. காய வச்சா மிளகு ரெடி. ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் மிளகை பச்சையாக உரித்து காய வைக்கிறதெல்லாம். இங்கே பாருங்க மிளகு கொத்து கொத்தாக இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் அறுவடைக்கு ரெடியானது. நல்லா பெருசாக ஆயிடுச்சுங்களா, அப்போ அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஃபுல்லாக மிளகு தெரியுதுங்களா? இதுலெல்லாம் கொஞ்சம் தாங்க இருக்குது. அங்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பெரிய மரத்தில் அவ்வளோ பெருசாக ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. எல்லா மரத்துலையுமே மிளகு கொடி ஏற்றி விட்டுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு இதுக்கெல்லாம் எப்படி டைம் கிடைக்குதுன்னு தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் சூப்பராக பண்ணிடுறாங்க. இதான் மிளகோடைய என்னது சின்னது. எங்கேயும் வத்தலை, சரி கருவேப்பிலை ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க மிளகு கொடி.
இந்த மரம் ஃபுல்லாகவே அப்படியே ஏற்றிருக்காங்க, ஃபுல்லாக போயிருக்கு. இது ஃபுல்லாக போயிருக்கு. ஆள் வச்சு தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் அறுவடை பண்ணும்போது நாங்கள் இருந்தது கிடையாது. அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கல. பட் ஸ்டில் ஒரு வாட்டி பார்க்கணும் எப்படின்னுட்டு. மிளகு நல்லா அறுவடை கொடுத்துருக்கேன் இந்த வாட்டி, சூப்பராக இருக்குல்ல. ஒர்க் ஏரியா. இங்கே ஒரு பப்பாயா மரம் இருக்குது. இதெல்லாம் இப்போ அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணலை. இந்த வாட்டி வந்துட்டு இந்த ஏரியா சைடே வரலை. எவ்வளோதான் நம்ம இடம். அதுக்கப்புறம் அது இன்னொருத்தவங்க இடம். இது வரைக்கும் தான் நம்ம இடம். இந்த குச்சி போட்டிருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் தான். அதுக்கு மேலே இன்னொருத்தவங்களோடது தரவாட்டு வீட்டோட இடம் இதோடு முடியுது. இது பழைய பாத்ரூம், ஆதி காலத்தில் கட்டின பாத்ரூம் இது. அதான் இப்படி இருக்குது, பார்த்தா தெரிஞ்சிருக்கும். முருங்கை. எங்கள் நாலாவது மாமியார் வீடு இங்கேருந்து தான் மீட்டிங் ஸ்பாட்டு. எங்கள் மாமியார் இங்கே பாத்திரம் கழுவிட்டு அங்கேருந்து பேசுவாங்க. மீட்டிங் ஸ்பாட்டை பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல இந்த மாதிரிலாம் கதை அடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சின்ன மிளகா இருக்கும் இல்லையா, அது இப்போ வரலை, செடியாக இருக்குது. இன்னும் ஒன்று கூட காய்க்கல. காய்ச்சா நான் உங்ககிட்ட காட்டியிருப்பேன், காய்க்கல. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொடி போட்டிருந்தாங்க. இப்போ கொடி இல்லை. இங்கே துணி காய போடுவேன். இது என்னோடய ரூம், அது என் பையனோட ரூம். நானும் பாப்பாவும் இங்கே தான் தங்கியிருக்கோம். பையனும் அவங்க அப்பாவும் அங்கே தங்கியிருக்காங்க. நானும் பல வருஷமாக பார்க்குறேன், அந்த பானை அங்கே தான் இருக்குது. ஆனால் அது என்ன தான் இருக்குன்னு தெரியல. ஒரு தடவையாவது இது திறந்து பார்க்கணுன்னு ஆசை, என்னென்னு பார்க்கணும். ஏன்னா பல வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன் இதை நான். தொட்டி பார்த்தீங்களா? ஏனி என் லாஸ்ட் மாமியாரோட வீடு இதுதான். நான் துணி காயப்பட்டுட்டு எப்படி தான் இவங்க கூட மீட்டிங் ஸ்பாட் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதான் பேக்கு. இது கவர்மெண்ட் போட்டதுதா இல்லை எங்கள் வீட்டில் போட்டாங்களான்னு தெரியல. இல்லை, ஆனால் தண்ணியே வராது. இது வழிக்காக வேண்டி கட்டியிருக்கிறது. இப்போ சித்திங்க வந்து நிறைய செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் இந்த செடி கொடியெல்லாம் வளர்க்க ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒரு ரோஜா செடி இருந்துச்சு, அதை தான் நானும் தேடுறேன். இதுதான் அது வந்துட்டுல. இப்போ நாங்கள் வந்த அன்னைக்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒன்றுமே காணோம். பச்சை மிளகா பார்த்தீங்களா, ஒன்று காஞ்சி போச்சு, ஒன்று பச்சையாக இருக்கு. Very rare. இது மஞ்சள்.
வீட்டு மஞ்சள் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு ரோஜா செடி. என்ன பூத்துட்டுல. இது ஒரு ரோஜா செடி. இதோட முடியுது. மாங்கன்னுங்க. இங்கேயும் நிறைய மிளகா செடி இருந்துச்சு. பட் அது எங்கே போச்சுன்னு தான் தெரியல. லாஸ்ட் டைம் நான் நிறைய மிளகா செடி காமிச்சிருப்பேன் வீடியோவில். இங்கே இப்போ இல்லை, எல்லாமே சேஞ்ச் பண்ணேன் நாங்கள், போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதோட வயல் சுள்ளி அடுப்புக்கு.